திருச்சிற்றம்பலம். அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. திருச்சிற்றம்பலம். அருமையான திருமந்திர பாடலுடன் இன்றைய இனிய காலை துவக்கமாகிறது. சிவாய நம. இது உங்கள் Thiruvarul Vijayalakshmi நாகப்பனின் காலைப்பதிவு. இறைவனுடைய திருவருளால நாம் இன்று திருஞான சம்பந்த பெருமானின் பெரிய புராணத்திலிருந்து சிந்திக்க இருக்கிறோம். அதுவும் குறிப்பா நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை நாம் திருஞான சம்பந்தர் புராணம் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பெரிய புராணத்துல தெய்வ சேக்கிழாரின் பனிரெண்டாம் திருமுறையில் அமைய பெற்றிருக்கிறது. இது வரைக்கும் திருவருள் விஜயலட்சுமிங்கிற இந்த யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மேற்கொண்டு தொடருங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மிக்க நன்றி என்று சொல்லி நேற்று என்ன பதிவில் பார்த்தோம். நம்ம சிவபாத இருதயர், அவர் தான் திருஞான சம்பந்த பெருமானனுடைய தந்தை. அவர் வந்து தன்னுடைய மகனாரின் நினைவு வர சீர்காழியிலிருந்து மதுரைக்கு புறப்பட்டு வருகிறார். வர்ற வழியில் இருக்கிற சிவத்தலங்களை எல்லாம் தரிசனம் செய்து கொண்டு அந்த பாண்டி நாட்டிற்கு வந்தடைந்தார் என்ற அளவிலே பார்த்தோம். சரி, இன்னைக்கு என்ன அப்படின்னா, திரு ஆலவாயினில் எழுந்தருளியுள்ள அந்த சொக்கலிங்க பெருமானின் திருவடிகளை ஆர்வத்தோடு பணிந்தார். அங்கிருந்த நகர மாந்தர்களாகிய அடியார் பெருமக்களை நோக்கி அவர் என்ன கேட்கிறார்? பிள்ளையார் எழுந்தருளிருக்கும் திருமடம் யாது என்று வினவினார். அவர்களும் என்ன சொல்றாங்க? இங்கு எம்மை கண் திறப்பித்து, எப்படி அற்புதமா சொல்றாங்க பாருங்க, சிவநெறி காட்டி விடுத்த காழிப்பெருமானாகிய பிள்ளையார் எழுந்தருளிருக்கும் இடம் திருநீற்று தொண்டர் குழாம் சாருமிடம் செந்தாமரை போன்ற திருமடம் இதுவே என்று மிக தெளிந்து சொன்னார்கள். சிவபாத இருதயரும் அந்த திருமடத்தை சென்று அடைந்தார். அப்போ அந்த மடத்துல இருக்கிற அடியார் பெருமக்கள்லாம் அவரை பார்த்த உடனே பிள்ளையாரது தந்தையார் எழுந்தருளினார் அப்படின்னு சொல்லி வணங்கி அவங்க பிள்ளையார்கிட்ட போய் அந்த மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்தார்கள். இதற்கு பிறகு நம்ம தெய்வ சேக்கிழாருடைய வாய்மொழி வாயிலாகவே பார்த்து விடுவோம். திருச்சிற்றம்பலம். சிவபாத இருதயர்தாம் முன் தொழுது சென்றணைய தவமான நெறியனையும் தாதையார் எதிர் தொழுவார். அவர் சார்பு கண்டருளி திருத்தோணி அமர்ந்தருளி பவபாசம் அறுத்தவர்தம் பாதங்கள் நினைவுற்றார். திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த பா திருப்பாடலுக்கான விளக்கத்தை அப்படியே ஆற்று நீர் பொருட்கொள் முறைமையிலேயே பார்த்து விடுவோம்.
ஞானசம்பந்த பெருமானை பார்த்த உடனே சிவபாத இருதயர் தாம் முன் தொழுந்து, தான் அந்த பிள்ளையாரை முன்பு தொழுது சென்றருள தவமான நெறியனையும் தாதையர். அப்பாவை பற்றி சொல்லும் பொழுது தந்தையை பற்றி என்ன குறிப்பு வருது பாருங்க. தவநெறியில் நின்றருள் அருளும் தந்தையார் எதிரிலே தாமும் தொழுவாராகி. முதல்ல தந்தை தொழுகிறார், உடனடியாகவே நம்முடைய பிள்ளையாரும் தொழுகிறார். அவர் சார்பு கண்டருளி, இந்த பிறவில இந்த உடலுக்கு தந்தை அந்த சிவபாத இருதயர், ஆனா உயிருக்கு தந்தை யாரு? திருத்தோணியப்பர் அல்லவா அப்படின்ற அவரை பார்த்த மாத்திரத்திலே, தந்தையை பார்த்த மாத்திரத்திலேயே அவருக்கு திருத்தோணியப்பருடைய நினைவு வருகிறது. கண்ட அளவில், அவரை கண்ட அளவில் திருத்தோணியில் எழுந்தருளியிருக்கும் அந்த பவபாசம் அறுத்தவர். பவபாசம்னா இந்த பிறவி பிணிப்புங்க. அந்த பிறவி பிணிப்பை அறுத்து அருளியவரான தோணியப்பரின் திருவடியினை நம்ம ஞானசம்பந்த பெருமான் நினைவு கூர்ந்தார் அப்படின்னு இந்த இடத்துல அந்த கருத்து நிறைவுறுகுங்க நிறைவுறுகிறது. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நாளைய பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்ம திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம.